ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். ஃப்ரைடே வந்து என்றைக்கு நம்ம வந்துட்டு பார்த்திங்கன்னா சரி குளிக்க வேணாம், லேட்டாக குளிச்சிக்கலாம், ஒர்க்லாம் முடிச்சுட்டு அப்படின்னு நினைக்கிறோமோ அன்றைக்கி வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு வேலை வந்துடுது. அதே போல் தான் எனக்கு வந்து நான் அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா குளிக்காமல் வந்து என் வேலையை பார்த்துன்னு பார்த்துட்டு இருந்தேன். அன்றைக்கி பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் கால் பண்ணி Marriage function ஒன்று இருக்குது, ரிசப்ஷனுக்கு போகணும், ரெடி ஆகு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. 2 நாளைக்கு முன்னாடியே சொல்லியிருந்தாங்க. நான் வந்து மறந்துட்டேன். அன்றைக்கி காலையில் மறுபடியும் ஞாபகப்படுத்தினால நான் வந்து அவசர அவசரமாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு saree போடலாமா இல்லை சுடிதார் போடலாமான்னு எனக்கு ஒன்றுமே ஐடியாவே இல்லை. இந்த saree வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய வளைகாப்புக்கு வந்து எடுத்து கொடுத்த saree, எங்கள் அம்மா எங்கள் வீட்டில் எடுத்து கொடுத்த saree இது. சரி, இது வந்து நான் அன்றைக்கி மட்டும்தான் வளைகாப்பு அப்போ மட்டும்தான் நான் போட்டிருப்பேன். அதுக்கப்புறம் ஒரு நாளும் நான் போட்டது கிடையாது. சரி, இதை கட்டிக்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் இருந்துச்சு. ஏன்னா வண்டியில் போகணும், மாதவரம் வரையும் போகணும் அப்படின்றதுனால என்னால் வந்துட்டு அவ்வளோ நேரம் வந்துட்டு saree கட்டிட்டு ஒன் சைடாக வந்து உட்காந்துட்டு போக முடியாது. ஸோ எனக்கு வந்து இந்த ஆப்ஷன் வந்து எனக்கு வந்து சல்வார் தான் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சூஸ் பண்ணேன். ரெண்டுமே எடுத்து வச்சுருந்தேன். அவர்கிட்ட கேட்டுட்டு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து சல்வாரே போட்டுக்கோன்னு சொன்னாங்க. அது வந்து சில்க்கு துணி மாதிரி இருக்கும், அதனால் எனக்கு அயன் பண்ண வந்து அதில் வராது, கொஞ்சம் அயன் பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு நான் குளிக்கிறதுக்கு முன்னாடி போனேன். குளித்து முடிச்சுட்டு வந்துட்டேன். அது வரைக்கும் பார்த்திங்கன்னா அயன் பண்ணிட்டு இருந்தாங்களா என்ன, அயன் பண்ணலை, ஏதோ மெயில் வந்துச்சு, மெயில் அனுப்பிட்டு அதுக்கப்புறம் அயன் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபைனலாக ரெடி ஆகிட்டேன். நான் இப்படி தான் சிம்பிளாக வந்து போயிருந்தேன். எந்த கிராண்டாக ரொம்பலாம் மேக்கப்லாம் பண்ணாமல் சிம்பிளாகவே போயிருந்தேன். பெட்ரோல் பங்க்கில் போய் பெட்ரோல் போட்டுட்டு அங்கேருந்து டைரெக்டாக வந்து மாதவரத்துக்கு போனோம். கொஞ்சம் லாங் தான் இருந்தாலும் வந்து என்ன பண்ணுறது, போய் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுனால வந்து நானும் வந்து கூட போயிட்டேன். என்னால் பார்த்திங்கன்னா உட்காந்துட்டே போக முடியல. சரியான வந்து என்ன சொல்கிறது, கிளைமேட்லாம் நல்லா தான் இருந்துச்சு. கிளைமேட் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஈவினிங் டைம் தான் போனோம். இருந்தாலும் இப்போ கொஞ்சம் பாப்பாக்கெலாம் லீவ் விட்டு ஊருக்கு அனுப்புனதுலேருந்தே பார்த்திங்கன்னா கொஞ்சம் லாங்காக வந்து வண்டியில் போகிறது இந்த மாதிரியே வந்து இருந்ததுனால எனக்கு பேக் பெயின் வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்தது. சரி ஓகே பரவாயில்ல போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் கிளம்பிட்டேன். இங்கே வியூ பார்த்திங்கன்னா செம்மையாக இருந்துச்சு. அதான் உங்களுக்கு காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்தேன். அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா பறவையெல்லாம் பறந்து போயிடுந்துச்சு. அதையும் எடுத்து அது வந்து எங்கேயோ மிஸ் ஆகிடுச்சு. அங்கே போகிற வழியில் வந்து இந்த மாதிரி சேரெல்லாம் வந்து வச்சுருந்தாங்க. எவ்வளோன்னு கேட்டோம், ரேட்டு கொஞ்சம் கூடன்னு தான் சொல்லியிருந்தாங்க. அதனால் சும்மா வந்து அப்படியே ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு அங்கேருந்து கொஞ்சம் நேரம் வண்டியை ஸ்டாப் பண்ணி லொக்கேஷன் பார்த்துட்டு இருந்தோம். எங்கே இருக்குது அந்த மண்டபம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் லொக்கேஷன் பார்த்துட்டு இருந்த கேப்பில் நான் வந்துட்டு இந்த வேலையை பார்த்தேன். சூப்பராக இருந்துச்சு. குட்டீஸ் சேரு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குட்டீஸோட விளையாட்டு பொம்மைகள் அது எல்லாமே கூட இருந்துச்சு.
ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா மண்டபத்துக்கு வந்தாச்சு. மண்டபத்துக்கு வரும்போது பூ வந்து வச்சுட்டு வந்தேன் வாங்கி. இதுதான் பார்த்திங்கன்னா மண்டபம் நல்லா இருந்துச்சு. பொண்ணு மாப்பிள்ளையுமே கூட சூப்பராக இருந்தாங்க. கொஞ்சம் ரிசப்ஷனும் வந்து நல்லா இருந்துச்சு. நாங்கள் ரொம்ப சீக்கிரமாகவே போயிட்டோம். பொண்ணு மாப்பிள்ளை வரவே கிடையாது. நாங்கள் போயிட்டு ஒரு 1.5 ஹவர்ஸ் கழித்து தான் வந்து பொண்ணு மாப்பிள்ளையே வந்திருப்பாங்க. அது வரைக்கும் நாங்கள் வந்து பஞ்சு மிட்டாய், பாப்கார்ன் அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. ஜூஸு அந்த மாதிரிலாம். நான் ஜூஸ் வாங்கி குடிக்கல. பஞ்சு மிட்டாய், பாப்கார்ன் அது ரெண்டுமே வந்து வாங்கி சாப்பிட்டு உக்காந்துட்டு சும்மா அப்படியே ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இவர் போயிட்டு மாப்பிள்ளை ரூமில் போயிட்டு மாப்பிள்ளைக்கு கூட பேசிட்டு, இவரோட ஃப்ரெண்டு தான் ஆக்சுவலி, எனக்கு தெரியாது, இவங்க கூட வேலை செய்கிறவங்க. ஸோ இவர் போயிட்டு பேசிட்டு வந்தார். நான் வந்து உக்காந்துட்டு இருந்தேன். எனக்கு அங்கே இருக்க யாரையுமே தெரியாது. யாரையுமே தெரியாமல் போய் உக்காந்துட்டு இருந்தேன் நான். ஆனால் ஜாலியாக தான் இருந்துச்சு. எனக்கு ஒன்றும் இதுவெல்லாம் ஃபீல் ஆகலை. நம்மளும் உட்காந்துட்ருக்கோம் அப்படின்ற மாதிரி நானும் உட்காந்துட்டு பஞ்சு மிட்டாய் சாப்பிட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கழித்து தான் வந்து பொண்ணு மாப்பிள்ளையை வந்து ரெடி பண்ணி கூட்டிகிட்டு வந்தாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நாங்கள் போய் சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். ஏன்னா நாங்கள் வந்து மறுபடியும் கிளம்பணும், எப்படியும் மறுபடியும் போகிறதுக்கு 1 ஹவர் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே டின்னர் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க இல்லையா. சாப்பிட்டு அதுக்கப்புறம் என்ன போட்டிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா இடியாப்பம், அப்புறம் ஊத்தாப்பம், அதுக்கப்புறம் நான், அப்புறம் ஒரு ஸ்வீட் வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து பருப்பு பாயாசம் மாதிரி ஒன்று கொடுத்துருந்தாங்க அது. அதுக்கப்புறம் நிறைய டிஷ்ஷஸ் போட்டிருந்தாங்க. பொரியல் அந்த மாதிரிலாம் இருந்தது. அதெல்லாம் சாப்பிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிட்டு வர்றதுக்குள்ளே பார்த்திங்கன்னா பொண்ணு மாப்பிள்ளையும் வந்திருந்தாங்க. போயிட்டு கிஃப்டெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து அங்கேருந்து அப்படியே கிளம்பியாச்சு. இவ்வளோ மெனு தான் வந்துட்டு, இது கூட வந்து வெஜ்ஜு பிரியாணியும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் கொண்டு வந்து வச்சாங்க. சாப்பிட்டு கிஃப்டெல்லாம் கொடுத்துட்டு அங்கேருந்து வந்து கிளம்பிட்டோம். மேரேஜ் பார்த்திங்கன்னா நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது. கொஞ்சம் தான் என்னால் கிளிப்பிங் வந்து எடுக்க முடிஞ்சது. இந்த வீடியோ பார்த்துட்டு மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய், thanks for வாட்சிங்.